Welcome to the Human Expert Tamil. நான் உங்கள் ராஜ்குமார் பாண்டியன், சைக்காலஜிக்கல் கவுன்சிலர். எஸ், இன்றைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது அப்படிங்கிறது இது சைல்டு psychology. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சைல்டு சைக்காலஜியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் போகிறோம். Which means nothing but the narcissistic parent இல்லையா? ஒரு நார்சிஸ்டிக் பேரண்ட்டிடம் நீங்கள் வந்து ஒரு நீங்கள் ஒரு நல்ல பேரண்ட்ஸாக இருக்கலாம், பட் உங்களுடைய ஸ்பௌஸ் வந்து ஒரு நார்சிஸ்டிக்காக இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நார்சிஸ்டிக் ஸ்பௌஸ்கிட்ட நீங்கள் மாட்டிட்டு எவ்வளோ பாடுபடுறீங்க அப்படிங்கிறது you can understand. But உண்மையிலேயே ஒருவேளை நம்ம தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம், அவருக்கு அவங்களுக்கு வந்து உண்மையிலேயே குழந்தைங்க மேலே வந்து பாசம் இருக்குப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ that என்ன தான் வந்து நார்சிஸ்டிக்காக இருந்தாலும் கூட அவர்களுக்கு குழந்தைங்க வந்து பாசம் இருக்குது, அதனால அவங்க மேலே கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு நம்ம நம்புறதுங்கிறது சரியா தவறா? ஒரு நார்சிஸ்டிக்கிடம் மாட்டிக்கொள்ளக்கூடிய குழந்தை என்பது எந்த மாதிரியான விஷயங்களை அனுபவிக்கும், அதுலேருந்து வெளில வருவதற்கு என்னென்ன விஷயங்களை செய்யணும், எப்படி குழந்தைகளை ரெடி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த டீட்டெயிலாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய விதமான நார்சிஸ்டிக் ஓரியன்டான வீடியோஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய Human expert Tamil அப்படிங்கிற யூடியூப் சேனலில் இருக்குது. ஒவ்வொரு சுச்சுவேஷனும் நார்சிஸ்டிக் ஃபெலோஸ் எப்படி நடந்துப்பாங்க, அவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறோங்கிற விஷயங்களை நம்ம சொல்லியிருக்கோம். ஈவன் ஃபார் the divorce முதற்கொண்டு நம்ம சொல்லியிருக்கோம். அது எல்லாத்தையும் நீங்கள் போய் பாருங்க. That's very very important thing, right? So let us come for this narcissistic parent. First விஷயம் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, the expa exploitation for the personal gain. அவர்களை முழுக்க முழுக்க தன்னுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு ஆளாக அவர்கள் இருப்பாங்க. சும்மா சுயநலம் தானே சார், என்ன சுயநலம் பெருசா இல்லையா? அவங்களுடைய வேலை ஏதாவது முடிக்காம இருந்தால் இவங்ககிட்ட வந்து செய்ய சொல்லுவாங்களா, அவ்வளோதானே அப்படின்னா இல்லை. You understand. அவர்கள் ஒரு வேளை தவறான வேலைகளில் ஈடுபடும் பொழுது, தவறான நடவடிக்கையில் ஈடுபடும் பொழுது, அந்த ஒரு விஷயத்தை வந்து தான் மாட்டிக்காம இருக்கணுங்கிறதுக்காக தன்னுடைய குழந்தைகளையும் அந்த தவறான வேலைகளில் அவர்கள் ஈடுபடுப்பார் ஈடுபடுத்துவார்கள். அட்லீஸ்ட் அதை ஈடுபடுத்த முடியலன்னா அதை அவங்க அவங்களும் அந்த விஷயத்தை பார்த்த மாதிரி ஒரு சாட்சியாக அவங்கள ஒரு விட்னஸாக வந்து கிரியேட் பண்ணுவாங்க. மேட்டர். ஸோ that ரெண்டு பேரும் கிரைமின் பார்ட்னராக மாறிக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான வேலைகளை செய்வார்கள். அப்படி செய்வதற்கான காரணம் என்னன்னா, நாளைக்கு வந்து நம்ம வந்து மாட்டிக்கிறோங்கிற பட்சத்தில் நம்மளுடைய குழந்தை வந்து அது அந்த குழந்தை மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக அது வந்து என்னை காப்பாற்றுங்கிற நம்பிக்கை அடிப்படையில் இந்த மாதிரி பயங்கரமான அவங்களுடைய செல்ஃபிஷ்னஸ்க்காக அந்த உறவுகளையே வந்து பயங்கரமாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாங்க. எப்படி நம்மளை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி அவர்கள் அந்த மாதிரியான உறவுகளை கூட, குழந்தையை கூட விட்டு வைக்காத அளவிற்கு அவர்கள் அந்த அளவிற்கு ஒரு அரகண்டான ஒரு பிஹேவியரை கொண்ட நார்சிஸ்டிக்காக இருப்பார்கள். That you need understand. எந்த காம்படிஷன், தன்னுடைய சொந்த குழந்தைகளோடு வந்து காம்படிட் பண்ணுறதுல ரொம்ப பயங்கரமான ஒரு ஆளாக இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுடைய ஸ்பௌஸ் வந்து ஒய்ஃபாக இருக்கிறாங்கன்னு சொன்னால், எனக்கு வந்து அதிகமான பாசம் கொடுக்குறியா இல்லை அந்த குழந்தைக்கு அதிகமான பாசம் கொடுக்குறியான்னு சொல்லிட்டு அதை கேட்டு பயங்கரமான சீரியஸாக சண்டை போடக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. ஒருவேளை அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டாலும் கூட, மீன்ஸ் குழந்தைகளுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தா அதையே அவங்களால தாங்கிக் கொள்ள முடியாது. அவங்க தான் அதை நேரடியாக சொல்ல மாட்டாங்க. இல்லை சில பேர் நேரடியாக சொல்லுவாங்க, சில பேர் நேரடியாக சொல்ல மாட்டாங்க. அப்படியே மறைமுகமாக பல விதமான வேலைகளை பார்த்துட்டு இருப்பாங்க. திடீர்னு அது வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு கடைசியாக அந்த அந்த மாதிரி ஒரு ப்ரிஃபரன்ஸ் வரும்போது பயங்கரமாக ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும்போது பயங்கரமாக வந்து அவங்க சேட் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் பார்த்தீங்கன்னா பயங்கர அரகண்டாவோ அல்லது பயங்கர சிம்பத்தி கிரியேட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயங்களாகவோ இருக்கலாம். நம்மளா கேட்கணும் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போ நம்ம என்னுடைய குழந்தைக்கு வந்து இவ்வளோ வாங்கி கொடுத்தியா, அப்போ என் குழந்தைக்கு தானே செஞ்சேன், எனக்கா செஞ்ச, குழந்தைங்க நானும் வேற, அது என்னமோ எனக்கு ஒன்றும் நீ செய்யலை, இல்லை எனக்கு அந்த குழந்தையோட அதிகமாக செய்யணும்னு சொல்லிட்டு தன்னுடைய சொந்த குழந்தையும் கூட காம்படிட் பண்ணக்கூடிய அளவிற்கான ஒரு பயங்கரமான ஒரு பிஹேவியரை கொண்ட ஒரு ஆளாக அவர்கள் இருப்பார்கள். ஓகே, எக்ஸசைஸ் கிரிட்டிசிசம், எப்பொழுதுமே குழந்தையை விமர்சனம் செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. எதுக்கு எடுத்தாலும் விமர்சனம் செய்வாங்க. ஒருத்தவங்கள்ட்ட பேசுனா நீ ஏன் அவங்ககிட்ட பேசுனா, அவங்ககிட்ட பேசுற சரியா தப்பான அதுக்கு ஒரு பட்டிமன்றம் வைப்பாங்க. இன்னும் இன்னொருத்தவங்க ஈவன் நல்லவங்களா தான் இருந்திருப்பாங்க, அவங்க அவங்ககிட்ட பேசினாலும் கூட பேசக்கூடாதுன்னு நினைப்பாங்க. It's all about அவர்களை ஒட்டுமொத்தமாக விமர்சனம் விமர்சனம் பண்ணி விமர்சனம் பண்ணி அவங்கள வந்து செல்ஃப் டவுட்டுக்குள்ளே கொண்டு வந்து பயங்கரமாக வந்து அவங்க அவங்க அவங்களுடைய செல்ஃபை வந்து வீக்காக ஃபீல் பண்ண வச்சு, which means குழந்தைங்க அந்த மாதிரி ஃபீல் பண்ண வச்சு அவர்களை ஒட்டுமொத்தமான கண்ட்ரோலில் எடுத்துக்கணுங்கிறதுக்கான ஹேபிட்டை அவர்கள் செய்வார்கள். That's matter. Okay, attempt to control, எல்லா விதமான விஷயங்களும் அவரை கண்ட்ரோல் பண்ணுவதிலே ஒரு வகையாக இருப்பாங்க. ஒரு பக்கம் வந்து அவங்க பயங்கரமாக அவங்கள வந்து விமர்சனம் பண்ணி விமர்சனம் பண்ணி இந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்னா, இன்னொரு பக்கம் பார்த்தா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இன்னும் ஒரு கேர் கொடுக்குறதே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு இல்லாத நோயை கூட இருப்பதை போல வந்து காட்டிக்கிட்டு சம்மந்தமே இல்லாத நோய்கள் எல்லாத்தையும் அந்த குழந்தை மேலே சித்தரிச்சு அந்த குழந்தை இதை செய்யணும், அதை செய்யக்கூடாது, அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு சைக்கோசிஸ் போல அவங்க நடந்துக்குவாங்க. அண்ட் திடீர்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அந்த குழந்தைக்கு செய்ய ஆரம்பிப்பாங்க, பயங்கரமான ஃப்ரீடத்தை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. நீயும் நானும் வந்து வேற கிடையாது, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, ஸோ நம்ம வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வெளில போகலாம், I can give you the more freedom சொல்லிட்டு தன்னுடைய மொபைல் எல்லாத்தையும் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. தன்னோட எக்ஸ்பென்ஸான எக்ஸ்பென்சிவான விஷயங்கள் எல்லாத்தையும் அந்த குழந்தைக்கு ஆப்ரேட் பண்ண கொடுப்பாங்க, அந்த கிட்டுக்கு வந்து ஆப்ரேட் பண்ண கொடுப்பாங்க. ஃபுல்லாக திடீர்னு செய்ய ஆரம்பிப்பாங்க. It's all because to control them, அவங்கள அதிகமாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. அப்படியே இப்படி எல்லாம் செஞ்சதுக்கப்புறம் உலகத்தில் நம்ம தான் வந்து ஒரு சிறந்த ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்மக்கிட்ட வந்து ஒரு அட்டாச்மெண்ட்டை கிரியேட் பண்ணும் பொழுது, மீன் சைல்டு வந்து அந்த N P D கூட நார்சிஸ்டிக் கூட வந்து அந்த மாதிரியான ஒரு அட்டாச்மெண்ட்டை கிரியேட் பண்ணும் பொழுது அந்த நேரத்தில் அப்படியே முதலை வந்து தன்னுடைய இரையை முழுங்குவதை போல அவர்கள் தன்னுடைய சுயநலத்திற்காக இவங்களை கேட்சப் பண்ணிடுவாங்க. That you need understand, right? What to do, எப்படி இதுல இருந்து வெளில வர்றது, எப்படி நம்முடைய குழந்தையை அவர்களிடமிருந்து காப்பாற்றுவது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். பவர் விட்ராயல், எஸ், அவங்ககிட்ட இருந்து இருக்கக்கூடிய அந்த பவரை நீங்கள் கொடுங்க, which is very very important. அவங்க தான் அவங்களோட குழந்தையை பார்த்துக்கணுங்கிறதுக்காக பயங்கரமாக வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த விஷயத்துல இருந்து எப்படியாவது இந்த குழந்தை இந்த அவங்களுடைய அந்த control over of the power அந்த ஒரு விஷயத்துல இருந்து எப்படியாவது அந்த குழந்தையை செப்பரேட் பண்ணுவதற்கு மிக முக்கியமான வேலைகளை பாருங்க. இந்த மாதிரி நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிசார்டர் கூடிய குழந்தை ஆட்கள் கூட வந்து கண்டிப்பாக குழந்தை என்பது வளரக்கூடாது. அப்படி வளர்ந்தா அப்படின்னா ஒருவேளை ஃபியூச்சர்ல வந்து பயங்கரமான ஒரு இன்செக்யூரிட்டியில தள்ளப்பட்ட, ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு உணர்வில் தள்ளப்பட்ட ஒரு குழந்தையாக அந்த குழந்தை மாறுவதற்கும், செல்ஃப் கான்ஃபிடென்ட்னா எல்லா எதுனே தெரியாத அளவிற்கு அந்த குழந்தை வந்து பாதிக்கப்பட்டு போவதற்கு நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. இது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பையோ ஒரு நல்ல ஒரு லவ்வையோ ஒரு நல்ல ஒரு எமோஷனையோ வந்து அதால் வந்து ஹோல்ட் பண்ண முடியாத அளவிற்கான ஒரு பிரச்சனை என்பது அந்த குழந்தைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு ஜாப்லையும் வந்து ஒரு கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது அந்த குழந்தையால இது பண்ண முடியாது. ஸோ that அந்த குழந்தையால் முன்னேறவே முடியாது. அப்போ அந்த குழந்தைகிட்ட அந்த அந்த அப்போ அந்த முக்கியமான அந்த N P D கிட்ட இருந்து அந்த விஷயங்களை வந்து அந்த குழந்தையை வந்து பறிக்கிறதுக்கு நீங்கள் எல்லா வேலைகளையும் பாருங்கள். எப்பொழுதுமே அவர்களுக்குள்ள ஒரு டிஸ்டன்ஸை வந்து கிரியேட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயத்தை வைத்துக் கொள்ளுங்கள். ஓவர் கண்ட்ரோல் பண்ணுவதற்கு நீங்கள் அந்த பர்சனாலிட்டியை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணாதீங்க, அனுமதிக்காதீர்கள். Very important thing, defending. எப்பயுமே குழந்தைகளுக்கு முன்னாடி போய் டிஃபெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருங்க. Very very important thing. ஒருவேளை அந்த குழந்தை தப்பே செஞ்சிருந்தாலும் இவங்க ஓவராக அதை பற்றி பேசுவாங்க. அப்படியா இப்படியா, நான்லாம் இப்படி பண்ணமா, நான் என்னுடைய வயசில் என்னுடைய காலத்தில் அப்படின்னு ஆயிரம் விஷயங்கள் பேசுவாங்க. அப்போ அந்த குழந்தையை பாதுகாக்கிறதுக்காக நீங்கள் போய் டிஃபெண்ட் பண்ணுங்க, அதை எதிர்த்தாளுங்கள், டிஃபெண்ட் பண்ணி அந்த குழந்தையை காப்பாற்றுங்க முதல்ல. அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு என்ன சரியோ தவறுங்கிறது நம்ம எஜுகேட் பண்ணிக்கலாம். That's very very important thing. Educate empathy and right border line. இந்த குழந்தையை வந்து இந்த மாதிரியான N P D கூட வந்து சேர்ந்து வளர்றனாலே வந்து அவர்களுக்கு எம்பத்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் குறைவாகத்தான் இருக்கும். தன்னுடைய பிரச்சனையே வந்து பயங்கரமான வந்து ஒரு ப்ரீ ஆக்குபைடாக இருக்கிறனால மற்றவர்களுடைய பாசத்தையோ மற்றவருடைய உணர்வுகளையோ புரிந்து கொள்ளாத ஒரு குழந்தையாக இருக்கும். ஸோ that அந்த குழந்தைக்கு பெரிய அளவில் ஃப்ரெண்ட்ஸுங்கிறவங்க இருக்க மாட்டாங்க. அப்போ எம்பத்தியை கிரியேட் பண்ணுங்க. எம்பத்தினா என்னன்னு சொல்லிக் கொடுங்க. மற்றவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு தேவையான விஷயத்தை தேவையான நேரங்களில் செய்யணும். So that we can grow. அது மூலமாக நல்ல ரிலேஷன்ஷிப்புங்கிறது ரொம்ப முக்கியமானது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது ரொம்ப முக்கியமானது, இந்த மாதிரியான ஃப்ரீடம் அப்படிங்கிறது முக்கியமானது. இந்த மாதிரி பல விதமான விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. அதே நேரத்தில் மற்றவங்களால் ஈஸியாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடிய ஒரு குழந்தையாகவும் இந்த குழந்தை இருக்கிறனால அப்போ நம்ம என்ன புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, அந்த மாதிரியான ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆக விடாத அளவிற்கு ஒரு சரியான பார்டர் லைனை வந்து மெயின்டைன் பண்ணுற மாதிரியான விஷயங்களை செய்யுங்கள். அதாவது எல்லாத்துக்கிட்டையும் என்னதான் வந்து ரொம்ப க்ளோஸ்டாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, எடுத்தோடனே வாரி அடிச்சுட்டு போய் என்ன பண்ணிடக்கூடாது, ஒருத்தவங்கள்ட்ட பயங்கரமாக அட்டாச் ஆகிடக்கூடாது. ஏன்னா அந்த குழந்தை கண்டிப்பாக செய்யும், ரொம்ப இன்செக்யூரிட்டியில் இருக்கிறனால கண்டிப்பாக செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணிக்கூடாது, அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. யாராக இருந்தாலும் ரொம்ப லிமிட்டோட எடுத்தோடனே வந்து எடுத்தோடனே நீ வந்து என்ன பண்ணா ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த் வரைக்கும் ஒரு லிமிட்டோட பழகு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே. அதுக்கப்புறம் வந்து அவங்க உண்மையில நல்ல ஒரு த்ரெட்டனான ஆள் கிடையாது, அவங்க ஒன்றும் கெட்டவங்க கிடையாது அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நீ ரொம்ப சந்தோஷமாக பழகும், அது வந்து நீ தாராளமாக இது பண்ணிக்க. So have a right border line with every one அப்படிங்கிற விஷயங்களை அவரிடம் சொல்லிக் கொடுங்கள். Counselling for the prolong effects. Yes yes இந்த மாதிரியான சில சில டிப்ஸை தான் இப்போ நான் வந்து கொடுத்துருக்கிறேன். இன்னும் உங்களுடைய குழந்தைகளை டயக்னோஸ் பண்ணும்போது தான் இன்னும் எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகள் என்பது அந்த குழந்தைகளுக்குள்ள வந்து எமோஷனல் ஓரியன்டாக எந்த மாதிரியான நார்சிஸ்டிக் பேரண்ட் மூலமாக ஒரு வேளை அவங்ககிட்ட இருந்து நீங்கள் பிரிஞ்சு வந்திருக்கலாம், பிரிஞ்சு வந்திருந்தாலும் கூட அவர்களோட அவர்கள் ஏற்படுத்தின தாக்கம் என்பது இந்த குழந்தையினுடைய மனதிற்குள் இருக்கலாம். அப்போ நம்ம என்ன புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குன்னா, அந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து இன்னும் அந்த ப்ரொலாங் எஃபெக்ட் அப்படிங்கிறது ஆயிடக்கூடாதுன்னு சொன்னால் அந்த அந்த குழந்தைகிட்ட இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் வெளியில் எடுத்து எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்குன்னு சொன்னால் ஷார்ட் அவுட் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல ஒரு பேரண்டிங்கோட சேர்த்து ஈவன் உங்களுக்கும் சரியான பேரண்டிங்கை சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருக்குது. அதே நேரத்தில் அந்த குழந்தைக்கும் வந்து ஒரு சரியான ஒரு you know emotional சப்போர்ட்டை கொடுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்தில் நம்ம இருக்கிறோம். That's a matter. So இதான் எங்களுடைய நம்பர். நீங்கள் தாராளமாக ஆன்லைன் கவுன்சிலிங்காக கால் பண்ணலாம், which is very very easy thing. எங்கேருந்து வேணாலும் நீங்கள் கால் பண்ணலாம் இல்லையா? ஈவன் இப்போ நிறைய பேர் வந்து யூகேலேருந்து வந்துட்டு இருக்காங்க, அரேப்லேருந்து வந்துட்டு இருக்காங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. ஈவன் ஸ்ரீலங்கன் அண்ட் யூரோப் Sorry for that, எல்லாத்தையும் என்னால் சொல்லிட முடியாது. ஸோ நிறைய பேர் வந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ that முக்கியமாக சைல்டுக்காக, சைல்டு கவுன்சிலிங்காக நிறைய பேர் வந்து வந்துட்டு இருக்காங்க. மற்றவங்க கூட ரெஃபர் பண்ணுறாங்க. எல்லா விஷயங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. நீங்களும் அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு you know ஒரு ஹீலிங் தெரப்பி ஓரியன்டான விஷயங்களில் இண்டிவிஜுவல் கவுன்சிலிங் செக்ஷனில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வீக்லி ஒன்ஸ் அப்படிங்கிற ஒரு செக்ஷனை குழந்தைகளுக்காக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இதிலிருந்து ஈஸியாக வெளிவர முடியும். ஏன்னா அது ஒரு இண்டிவிஜுவல் தான். நான் இந்த சைடில் இருக்க போகிறேன், நீங்கள் அந்த சைடில் இருக்க போகிறீங்க. ஸோ உங்களுடைய பிரச்சனையை ஃபுல் ஃபோக்கஸ்டாக என்னால் வந்து கேட்க முடியும். மேட்டர். அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அஸ் பர் the psychology படி நம்மளால் சொல்லிட முடியும். Matter. Okay, அதுக்கேற்ற மாதிரி கைட் பண்ண முடியும். Matter. So thank you so much Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.